முத்துக்குருமனுக்கு இதான் டாமி. எந்த துணியை நீங்கள் கிச்சனை சுற்றி இது மாதிரி முடிச்சு போட்டு கொடுத்துட்டிங்கன்னா அதுதான் அவனுக்கு டாமி. இது என்னய்யா டாமியாயா? என் அழகு டாமி வச்சுருக்காருங்க, டாமி வச்சுருக்காரு. அவரும் விளாடுறதுக்கு கொண்டு வந்து போடுவார், நம்மளே எடுக்க விட மாட்டார். தங்க பையன். வா, விடு அம்மா டாமி தூக்கி போடுறேன். டாமி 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 மம்மி தூக்கி போடுறேன், வா தூக்கி போடுறேன்டா, தூக்கி போடுறேன் விடு. இது விடவும் மாட்டார். ஆனால் திருப்பி எடுத்துகிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட கொடுப்பார் தூக்கி போட சொல்லி. இங்கே பாருங்க, இதுதான் என் முத்துக்குருமனோட டாமி. முத்து இந்த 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 டாமியை பிடிச்சிருக்க. ஓடி அம்மாட்ட வா, அம்மாட்ட வா. டாமி விளையாட்டு விளாட்றாராம்மா அவர். இங்கே இதுதான் டாமி, முத்தோட டாமி. டாமி எப்படிங்க? வா அம்மாட்ட வா, அம்மாட்ட வா, வந்துரு. என்னண்ணா மாயானோ மாயா விடு. வாத்தியா வந்துட்டா வா, இடையில வா வா, இங்கே அம்மாட்ட வா, விளாட்லாம் வா. ம் டாமி விளாட்டு வந்துடுவார். இந்த டாமியை கொடுப்பாரு. இங்கே பாருங்கள், இந்த பாருங்க, இதுதான் டாமி. இந்த டாமியை வந்து முத்துக்குருமை கேட்ச் பிடிப்பார். அங்கே வருங்க. ஆ ஆ ஆ. வா அம்மாட்ட வந்துடு, அம்மாட்ட வந்துடு, அம்மாட்ட வந்துடு. அழகு. ஆ அம்மாட்ட வந்துட்டார். கீழே போட்ட எடு, அம்மாட்ட எடுத்து கொடு. இந்த எடுத்தாச்சு. இதான் டாமி, இதுதான் டாமி, முத்தோட டாமி. பிடிச்சிட்டு இந்த பாருங்க, அவன் எடுத்துகிட்டு வருவான் பாருங்க. மாயா மாயா புடுங்க கூடாது, டாமி விளாட்றான் அவன். புடுங்காது, சின்ன பையன் தானே, டாமி விளாட்றான். சரி சரி சரி. இந்த ரெண்டு பேரும் மல்லு கட்டிக்குவாங்க. என் பையன் அது பாட்டில் விளாண்டுக்கிட்டு இந்த பொம்பளை வந்துட்டா குறுக்க. மாயா ஐயோ அம்மாட்ட கொடுக்க வராண்டி, அம்மாட்ட கொடுக்க வரா. விடே மாயா, குச்சி எடு மாயா. அவார் பிடுங்கிடு. ரெண்டு பேரும் பண்ணுற வேலை. என் பையன் அது பாட்டில் விளாண்டுச்சு, டாமி விளாடு, அது பாட்டு பொழுதுக்கு விளாடா. அம்மாட்ட வந்துரு, அம்மாட்ட வந்து, அம்மாட்ட வந்து. ஏய் புடி, நான் வாங்கிட்டேன், அம்மா வாங்கிட்டேன். உட்காரு, சிட் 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 சிட். பெத்தவர் டாமி விளாடுவாருமா, பெத்தவர். பிடிச்சி பிடிச்சி. சரி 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 சரி, ஜோ ஜோ எடுத்துகிட்டு போயிட்டாளே மாயா. கொடுத்துரு மாயா. அவன் டாமியோட உசுறு அவனுக்கு டாமினா. அவன் பொம்மை வச்சுருப்பான், அந்த பொம்மையை தான் பிச்சு புட்டா. இப்போ டாமி டாமி இப்போ துணியை கட்டி போட்டுக்கிட்டு இருக்கேன், அதையும் பிடுங்குறா மாயா. குடு மாயா, விடு மாயா, பாவண்டி, சின்ன பையன்டி, விடு வா. கொடுத்துரு அவன்கிட்ட மாய பொண்ணு. அம்மாட்ட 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 கொடு. அவன் அம்மாட்ட கொடுக்க வரான் மாயா, அம்மாட்ட கொடுக்க வரான்டி. ஐயோ என் பிள்ளை அம்மாட்ட கொடுக்க வருது. அம்மாட்ட இழுத்துட்டு வரான், அம்மாட்ட இழுத்துட்டு வரான். கொண்டாடி தங்கம், வந்துரு வந்துரு வந்துரு. அம்மாட்ட இழுத்துட்டு வராங்க, அம்மாட்ட இழுத்துட்டு வராங்க. எவன் அவன் இழுத்துட்டு போகிறத. ஆ வா.
கொடு. ஐயய்யா, பிடுங்க விட மாட்டாங்களே. மாயா, குச்சி எடு இன்னைக்கு. மாயாவை குச்சி எடு, குச்சி எடு, குச்சி எடு, குச்சி எடு. பையன் போராடுறாம்மா. ஒரு டாமி வச்சு விளையாட முடியலடா. பிடுங்குறதுக்கு ஆள் 1000 பேர் இருக்காங்க. விடே விடே, அது அவனோட டாமி. எப்படி பிடிவாதம் இருக்காதப்பா. குச்சி எடு இன்னைக்கு, குச்சி எடு, குச்சி எடு. விடு விடு. அவன் டாமியை புடு. ஏய் இந்தா, நீ இங்கே வச்சுக்க. வா வா, இங்கே வா, வேறு துணி தரேன். இந்தாடா இந்தாடா, வா, இந்தா வா. ஓ டாமி இந்தா இருக்கு பாரு. இங்கே வா முத்து, இந்தா இந்தா இந்த டாமி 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 டாமி. ஆ டாமி கேட்ச். சரி, வாங்க உள்ளுக்கு போகலாம், வாங்க போகலாம், போதும் விளாட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பூரா டாமி விளாட்டு விளாண்டுக்கிட்டு இருக்கான். கூட அம்மாட்ட கொடுத்துரு, அம்மாட்ட கொடுத்தேன். அம்மா புட்டு அப்படி போட்டுருவார். என்னையும் எடுக்க விட மாட்டார். அவ என்னை எடுக்க சொல்லி போடுறது. காலை வச்சு அமுக்குனா. இந்தா இந்தா டாமி கேட்ச் கொண்டா, அம்மாட்ட கொடுத்துரு. அம்மாட்ட கொடுத்துருவாரு. இங்கே பாருங்க, அம்மாட்ட கொடுத்துருவாரு. இப்போ டாமி இந்தா இந்தா இந்தாய்யா, இந்தா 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 இந்தா. போய் எடு, போ போ. இன்னும் உள்ளுக்கு போங்க, வாங்க தூங்கலாம். தவிச்சு போனேன். எடுத்துட்டு வா, அப்படியே உள்ளுக்கு போயிடலாம் வா. எடுத்த உடனே இங்கே கீழே போட்டால் நான் எடுக்கணும், அவனும் எடுக்கணும். விடு. இந்த.